தெருக்கூத்து வீடியோ ஒன்னோடய வந்தடிய சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், பக்கத்தாலுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அவதாரமே தச அவதாரம், 10 அவதாரம்.
அப்படியாங்க?
10 அவதாரம் மூர்த்தி.
இதுக்கு முன்னாடி யாரு முதல் தெய்வம்னு சொன்னீங்க?
நான் தான் முதல் தெய்வம்.
உலகத்துல உங்களோட முதல் தெய்வம் ஒருத்தர் இருக்கிறாரு.
யாருமே கிடையாது.
யாருன்னு சொல்லட்டுமா?
என்ன தவிர யாருமே முதல்
இருக்கிறாருங்க. உங்களோட பெரியவர் ஒருத்தர் இருக்கிறாரு.
யார் இருக்கிறா?
அவர் யார் தெரியுமா?
யாருமே
உலகத்தில் முதல் தெய்வம் எங்க அண்ணனே.
உங்க அண்ணனா?
கோபால கண்ணனே. உலகத்திலே முதல் தெய்வம் எங்க அண்ணன் தாங்க.
பைத்தியக்காரி.
மன்னா, உலகத்தில் முதல் தெய்வம் எங்க அண்ணனே. கோபால கண்ணனே. எங்க அண்ணன் தாங்க முதல் தெய்வம்.
முதல் கடவுள்.
ஆமா.
இல்லவே இல்லை. முக்கன் பரமேஸ்வரன் தான் முதல் கடவுள்.
மன்னா, உலகத்தில் முதல் தெய்வம்.
உலகத்தில் முதல் தெய்வம்.
மன்னா, உலகத்தில் முதல் தெய்வம்.
உலகத்தில் முதல் தெய்வம்.
எங்க அண்ணனே கோபால கண்ணனே.
பைத்தியக்காரி.
மன்னா, உலகத்திலே உங்களோட பெரிய கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு. எங்க அண்ணன் கோபால கண்ணன் தான் முதல் தெய்வம்.
பைத்தியக்காரி. உன்னை பிடிச்ச பைத்தியம் ஊரையே சேர்த்து பிடிச்சிக்கும்.
அப்படியா?
அம்மா, முக்கன் படைத்த பரமேஸ்வரனுக்கு மேல முதல் கடவுள் யாருமே கிடையாது.
எங்க அண்ணன் தாங்க முதல் தெய்வம்.
இல்லை, உங்க அண்ணன் ஓக்கியது என்ன தெரியுமா?
என்ன பண்ணாரு எங்க அண்ணன்?
உங்க அண்ணன் ஓக்கியது என்ன தெரியுமா?
எங்க அண்ணனை பத்தி கடுகரக சொல்லுங்க, கண்ணு இமயமா சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். எங்க அண்ணன்
பைத்தியக்காரி. உங்க அண்ணனை பத்தி பெரிதுன்னு சொல்றது உனக்கு என்னடி தகுதி இருக்கிறது?
என்ன மாப்பிள்ளை, எங்க அண்ணன் என்ன மாப்பிள்ளை பண்ணிவிட்டாரு?
என்ன என்ன பண்ணினாரா?
அப்படி? என்ன பண்ணிட்டாரு?
என்ன பண்ணினாரா?
என்ன பண்ணாரு?
சொல்லட்டுமா?
சொல்லுங்க பாக்கலாம்.
அடி உசுரோட கோழி குஞ்சு மசரோட தின்ன வண்டி ஏ கோபால கண்ணண்டி.
யார் யாரு? எங்க அண்ணனா?
உங்க அண்ணன். அடி உசுரோட கோழி குஞ்சு மசரோட தின்ன வண்டி கொண்டண்டி அந்த கோபால கண்ணண்டி.
எங்க நீங்க பணியாளத்துக்கு போங்க.
போய் போய் அடியே தேவி, ஓடி.
போங்க, எங்க பணியாளத்துக்கு வாங்க, நேரம் உங்களுக்கு.
வா. அடி உசுரோட கோழி குஞ்சு, அடி உசுரோட கோழி குஞ்சு, அடி மசரோட தின்ன வண்டி கொண்டண்டி. ஏண்டி, எங்க அண்ணன் பெருதுன்னு சொல்றீங்கள?
சரி.
உங்க அண்ணன் எதிரி பெருசு. ஒரு 50 ரூபா கொண்டு போய் கடையில கொடுத்தா கோழி வெட்டி தர மாட்டாங்க. ஏடி உசுரோட கோழி குண்டி கொஞ்சம் போய் மசரோட தங்கறான உங்க அண்ணன் எதிரி பெருசு. உங்க அண்ணன் இதான் பெருசு.
ஏங்க,
உங்க அண்ணன் பெருதுன்னு சொல்லுகிறாயே.
எங்க அண்ணன் தான் உசுரோட கோழி கொஞ்சம் மசுரோட தின்னுட்டாருன்னு சொல்றீங்க.
ஆமா, கண்மையிலூடு என்னால தவறு கிடையாது.
நீங்க ஓகிதமா? ஏமா அப்புறம் நீ ஓகிதமா?
ஆமா,
உன் வண்டவாளத்தை எடுத்து விட்டுனா வச்சுக்க, இந்த ஊரு உலகமே நாரி போயிரும்.
என்னால எந்த விதமான தவறுமே கிடையாது. கண்மையிலூண்டு என்னால தவறு கிடையாது. இந்த முக்கன் படுத்த பரமேஸ்வரன் மேல
ஏயா பொறந்து வீட்டு மானமே போகுது, புகுந்து வீட்டு மானம் போனான்னா இருந்தா என்ன? எப்படி ஐயா இவர் என்ன பண்ணாரு தெரியுமா? சிறுதொண்டா பத்தன் விட்டு பிள்ளைக்காரி தின்னவனே ஈசனே பரமேசனே.
படியலுக்கு போகணும்,
எங்கங்க போற? ஏன் மாப்பிள்ள ஏன் போக மாட்டேன்? என்னத்துக்கு போக மாட்டேன்?
படியலுக்கு போகணும்.
சும்மா விட்டுருவோம். அப்படி பிள்ளைக்காரி திங்கலையே. ஏன் மாப்பிள்ள சொல்லு மாப்பிள்ள, தின்னியா இல்லையா?
அடிய பைத்தியக்காரி,
அந்த சிறுதொண்டா பத்தன் விட்டு பிள்ளைக்காரி தின்னவனே ஈசனே பரமேசனே. எங்க நீங்க ஓகிதமாங்க? சொல்லுங்க மாப்பிள்ள, நீ ஓகிதமா?
உண்மைதான்.
அந்த திருதொண்டா பத்தன் வீட்டில், அந்த திருதொண்டா பத்தன் வீட்டில் பிள்ளைக்கறி தின்னவனே ஈசனே.
படியலுக்கு போகணும், நேராவது போயிட்டு வர்றேன்.
ஏங்க என் சும்மா விட்டுருன்னு பாத்தியா? சும்மாவே விட மாட்டேன். இங்க பாருங்க, எங்க அண்ணன் தான் உசுரோட கோழி குஞ்சு மசுரோட தின்னு விட்டாருன்னு சொல்றீங்க.
சரி, நான் என்னடி செஞ்சேன்?
நீங்க ஓகிதமா? அந்த சிறுதொண்ட பத்தன் வீட்டுல பிள்ளைக்கறி திங்கலைங்க நீங்க. கைக்கறி தனியா, காலு கை தனியா, குண்டி கை தனியா, மூளை தனியா, என்னென்ன விதவிதமா கறி நீங்க தனித்தனியா தனித்தனியா நீங்க திங்கலைங்க. சொல்லுங்க பாக்கலாம்.
அடி பைத்தியக்காரி, அந்த சிறுதொண்டனோ என்னால சிவன் பக்தி உள்ளவன்.
சரி.
சிறுதொண்டனும் வெங்காட்டு நங்கையும் சீராளனும் மூன்று பேர்களும் சிவன் பக்தி உள்ளவர்கள்.
ஆஹா. ஓஹோ.
ஒரு நாளைக்கு அவருடைய உயிர் போகாமல் படிக்க இருந்தது. முதல் ஜம்மத்திலே கர்ண மகாராஜனா பிறந்தான்.
ஆஹா.
குருச்சத்திர பூமியில அவனோட உயிர் போகாமல் படிக்க இருந்தது.
சரி.
அப்போ உன் அண்ணனாக விளங்கக்கூடிய பரந்தாமன் பிராமணனுடைய அவதாரம் எடுத்துக்கொண்டு போய் குருச்சத்திர பூமிக்கு போனார்.
ஆஹா. சரி. பேருங்கப்பா என்ன பேருன்னு சொல்லுங்க. என்ன பேரு?
கப்பு கப்பு
புரியல. தப்பு காண்டி.
தப்பு.
இன்னும் தப்பு காண்டி அப்ப அவர்களும் அவர் சொத்திலிருந்து நமக்கென்று பாராமல் 10 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
வாரி வழங்கியிருக்கிறான்.
எங்கு முக போனாலும் தங்க முகமாகி நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தை பெற்று எலுமிச்சங்கனிக்கு எதிர்கானே இல்லாமல் அந்த முருகப்பெருமான் சன்னதி ஆண்டுக்காண்டு எவ்வாறு ஓங்கி வளர்கிறதோ அவ்வாறு எங்க குடும்பம் தொழில் வளர வேண்டும்.
ஓங்கி வளருது
அந்த எல்லாம் மலை முருகனை பிரார்த்திக்கின்றோம். ராமோ ஜெயம்.
ராமோ ஜெயம். அதனால அந்த சிறுதொண்ட பத்தனாகப்பட்டவர் இந்த சிவன் பத்தையுள்ளவன்.
சரி.
அதனால அவனோட உயிர் போகாமல் படிக்க இருந்தது.
ஆஹா.
அப்போ இந்த மாய கண்ணனாகப்பட்டவர் பிராமண அவதாரம் எடுத்து அங்கே சென்றார்.
சரி.
அங்க சென்ற உடனே அந்த சிவன் பக்தியுள்ளவன் என்னுடைய மயிர்கால் அளவு பானம் ஏறிவிட்டது, என்னுடைய உயிரே போகலையே அப்படின்னு சொல்லி பிராமண இடத்துல சொன்னார்.
ஆஹா. சரி. ஆஹா.
ஆனால் இந்த ஜென்மத்துல நீ வாரி வாரி பொன்பொருள் தான் வாரி விளங்குன, யாருக்குமே அன்ன பூஜனை அமுதளிக்கல.
சரி. சரி.
அடுத்த ஜென்மத்துல அன்னம் மட கட்டி ஆலாத்தி மணி கட்டி ஒரு நாளைக்கு 1000 பேர்களுக்கு நீ அன்னம் போஜனம் அமுதளித்தீர்ந்தால் உன்னை பிடிச்சி பாவ மோசம் நீங்கும், நீ சொர்க்கப்பதி போய் அடைவாய் அப்படின்னு சொன்னார். அதனால அந்த வெங்காட்டு நங்கையும் சிறுதொண்டனும் அன்னம் மட கட்டி ஆலாத்தி மணி கட்டி ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு அன்னதானம் அமுதளித்தார்கள். அன்னதானம் அமுதளித்த உடனே அந்த சிவன், என்னுடைய சிவன் பக்தன், அந்த ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு அன்னதானம் அன்ன பூஜனை அமுதளிக்கும் போது நான் யாருமே போறதுக்கெல்லாம் செஞ்சுட்டேன்.
சரி, ஆஹா, சரி,
இவனை பரிசோதனை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக யாருமே போறதுக்கெல்லாம் செஞ்சேன்.
ஆஹா,
யாருமே போறதுக்கெல்லாம் செஞ்சுட்டு நான் ஒண்டி ஒருவன் மட்டும் சென்றேன்.
சரி, ஆஹா,
எப்படி சென்றேன்? நான் மாறு வேடத்திலே சென்றேன். தன்னாட்சி வடிவம் எடுத்து நான் பிச்சைக்காரனை போல வடிவம் எடுத்து சென்றேன். அங்க சென்ற உடனே அந்த வெங்காட்டு நங்கையாகப்பட்டவர், சுவாமி செஞ்சு வச்ச சாப்பாடெல்லாம் ஈ முச்சிட்டு கிடக்குது, அதெல்லாம் நஞ்சு விட்டது.
ஆஹா, சரி, ஓஹோ,
இந்த பக்தர்கள் ஒரு நாளைக்கு 1000 பேர் வருவாங்க, அன்ன கொஞ்சம் அமுதளிப்போம், இன்னைக்கு யாருமே வரல, நீங்க வந்திருக்கிற அமருங்கள், சாதம் போடுறேன் அப்படின்னு சொன்னான்.
ஆஹா, சரி,
சரி என்று அமர்ந்தேன். சாதம் போட்டான். உலகத்தில் எத்தனை காய்கறி இருக்குதோ அத்தனை காய்கறியை சமைச்சு கொண்டாந்து போட்டா எனக்கு.
ஆஹா,
போட்ட உடனே நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
சிறுதொண்டா, வெங்காட்டு நங்கை, இந்த காய்கறி
முன்னிருந்து அனுப்புக்கு என்னத்தா அப்படி பேசிட்டு இருப்பேன்? ஏத்தாக்கலா தேர என்னத்தா அப்படி பேசிட்டு இருப்பேன்? என்னால அன்னாரத்துல இருந்து பாக்குற மொன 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 மொனு என்ன ஓட்ட சட்டையில ஈ போந்த மாதிரி என்ன அப்படி வள வள வளன்னு பேசிட்டு இருக்கிற? ஏயா என்னத்தா அப்படி பேசுற? சொல்லு கொஞ்ச நேரம், நானும் தான் கேட்கறேன்.
அதனால
என்னய்யா பேசுறேன்னு சொல்ல அவள.
நாட்டில் எத்தனை காய்கறி வகை இருக்குதோ அத்தனை காய்கறியுமே கொண்டு வந்து வணக்கி எனக்கு போட்டா.
சரி, ஆஹா,
அப்ப நான் போட்ட உடனே கன்னி வெங்காட்டு நங்கை, இந்த காய் வகையெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். ஒருத்திக்கு ஒரு மகனா இருக்கணும், அவன் அழகு வாய்ந்தவனா இருக்கணும், தாய்க்கு தலைப்பிள்ளையா இருக்கணும்.
சரி,
அவனை வெட்டி கூறு போட்டு விதவிதமா குண்டிக்காய் தனியா, தொடக்கறி தனியா, மூக்கு கறி தனியா, ஈரல தனியா, இப்படி எல்லாம் விதவிதமா விதவிதமா சமைச்சு போட்டேன்னா நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி வெங்காட்டு நங்கை இடத்துல சொன்னேன்.
அப்படியா? ஆஹா,
அப்போ இப்பேற்பட்ட பக்தனுக்கு இல்லாத நம்ம பையன் என்ன எதிரி, நம்ம பையன் இல்லாட்டி என்ன அப்படி என்று தன்னுடைய மகன் என்று பாராமல் படிக்கு அந்த மகனையே அறுத்து கூறு போட்டு விதவிதமாக சமைச்சு தளவால இலை போட்டு மூளை மூளையா கறி குமிச்சு போட்டாங்க எனக்கு.
சரி, ஆஹா, சரி, ஓஹோ,
சாப்பிடுங்க சுவாமி அப்படின்னா நான் அமர்ந்து சாப்பிடும் போது என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
கண்ணே வெங்காட்டு நங்கை, சிறுதொண்டா, உங்க வீட்டுல ஒரு குழந்தை இருந்தா கூப்பிடு, அந்த குழந்தை கையில ஒரு துண்டு எடுத்து கொடுத்து தான் சாப்பிடுவேன் அப்படி நான் சொன்னேன்.
சரி. ஆஹா.
சொன்ன உடனே ஐயா ஒரு பையன் இருந்தான், அவனையும் வெட்டி உங்களுக்கு கூறு போட்டு கறி சமைச்சு போட்டேன்.
சொன்ன உடனே சரி. சரி.
இப்ப பையனை கூப்பிடுனா நான் எந்த பையனை கூப்பிடுவேன்னு சொல்லி கத்தினார், கதறினாலும் அழுதாறு அழுத கண்ணீர் தரையின் இடமாக சிந்துகிறது.
கொல்லங்காய்.
அதனால சரி வெங்காட்டு நங்கை ஏதொன்று அழுக வேண்டாம், இதோ சனிமொழியாக சென்று கண்ணே சீராளா என்று சொல்லி கூப்பிடு, உன்னுடைய மகன் உயிரோட வருவான் அப்படின்னு சொன்னேன்.
சரி. சரி. சரி.
அதனால சனிமொழியாக சென்று கண்ணே சீராளா என்று சொல்லி கூப்பிட்டாங்க. பையன் உசுரோட ஒடியாந்தான்.
சரிங்க.
உசுரோட ஒடியாந்த உடனே சுவாமி இப்படியெல்லாம் எங்களை சோதனை செய்துட்டீங்களே அப்படின்னு சொன்னான்.
ஆஹா. சரி.
கண்ணே, நீங்க மூன்று பேர்களும் நீதி அழியாதவர்கள், நீதி நேர்மை நிலவில தவறாமல் படிக்கு கடமையும் கண்ணியும் கட்டுப்பாடா வாழ்றீங்க.
ஆஹா. ஆஹா.
அதனால மூன்று பேர்களும் சிறுதொண்ட பத்த ஒரு வாழைக்கனியாகவும், வெங்காட்டு நாங்க ஒரு கனி தேங்காயாகவும், உன்னுடைய மகன் சீராளன் பத்து குச்சியாகவும், எந்த தெய்வத்துக்கு முன்னாடி போனாலும் நீங்க மூணு பேர் இல்லாம பூசை நடக்காது அப்படின்னு சொல்லி அவருக்கு வரத்தை கொடுத்துட்டு வந்தனா தவிர நான் பிள்ளைக்கறிக்கு ஆசைப்பட்டு போகலடி.
ஓஹோ. சரி. சரி. ஆஹா. அப்படியா?
ஆமா.
ஏங்க சரி, பிள்ளைக்கறி சிறுதொண்ட வீட்டுல பத்தர் வீட்டுல பிள்ளைக்கறி மட்டும் தான் நீங்க திங்கிற, வேற என்ன பண்ணீங்க தெரியுமா?
ஆமா.
எங்கன்னு பத்தி இவ்வளவு கேவலமா பேசுறீங்க. உங்க ஓகி தீர்த்து விட்டா ஏன் சொல்லு மாப்பிள, ஓகிமான சரக்க பொண்டி கடை பார்த்து இறக்குனாங்களா?
என்ன எனக்கு மறுபடியும் எனக்கு என்ன ஓகே
ஏமா அது கொங்கனாபுரத்து பக்கத்தால இருக்குது ஒண்டி கடை.
கண்ணந்தேரி பக்கத்து
நானே 4.5 காசு ஓகி 1.5 காசு மாதிரி பேசாதீங்க.
அது ஓம்பலூர். அது ஓமலூர்.
நீ என்னென்ன பண்ணுங்க தெரியுமா? அந்த வண்ணாத்தி பெண்ணுக்காக வாழ வண்டியில் அடிவாங்கன ஈசனே பரமேசனே.
என்னடியே பண்ண
வண்ணாத்தி பெண்ணுக்கு அடி வாங்கல ஏமாப்பல தொடை காலு தொடை பார்த்து அடி வாங்கலையே. அந்த வண்ணாத்தி பெண்ணுக்காக வாழ வண்டியில் அடி வாங்கன ஈசனே பரமேசனே. ஏமாப்பல நீ அடி வாங்கல சொல்லுங்க, அடி வாங்கலையா இல்லையா?
ஏடாது படியாத போகணும்.
வண்ணாத்தி பெண்ணுக்காக, வண்ணாத்தி பெண்ணுக்காக வாழ அடி வாங்கன ஈசனே. ஏங்க அது மட்டுமா, அந்த வண்ணாத்தி பெண்ணுக்காக அவ தொடையை பார்த்துட்டு வாழ மண்டியில அடி வாங்கின பரமேசன் நீ ஏமாப்பல உண்மையா பொய்யா?
கன்னிய தேவி, நான் வண்ணாத்திய நான் ஏன் ஆசைப்பட்டேன் தெரியுமா? முக்கன் படுத்த பரமேஸ்வரன்.
சரி.
ஆனா நான் உலகமெல்லாம் படியளந்து வந்தேன். கண்ணு முட்டியா,
ஏன்
உலகமெல்லாம் படியளந்து வந்தேன். வா வா.
உலக மக்கள் அனைத்து பேருக்கும் படி அளந்து கொண்டு அப்படியே ஏரிக்கரையா வந்தேன்.
சரிங்க.
ஏரிக்கரை மேல வந்த உடனே நான் என்ன செய்வேன்?
வந்த உடனே
எனக்கு குலதெய்வம் யாரு? நான் கஞ்சா போவேன்.
ஆஹா
நான் எந்த நேரமும் நான் கஞ்சா குடிக்கக்கூடிய பழக்கம். அதனால கஞ்சா குடிச்சு கொண்டு ஏரிக்கரை மேல வந்தேன். ஏரிக்கரை மேல வந்த உடனே அந்த வண்ணா புள்ள ஒருத்தி மட்டும் துணி துவைச்சிக்கிட்டு இருந்தான்.
ஆஹா சரிங்க.
எப்படி துவைச்சா?
எப்படி துவைச்சா?
ஒரே கல்லு, கல்லு மேல காலை தூக்கி வச்சுக்கிட்டு சீலை தூக்கி இங்க முந்தானி இங்க எடுத்து செருவிக்கிட்டு துணி துவைச்சிக்கிட்டு இருந்தான்.
சரி. சரி.
நான் கஞ்சா போதையில வந்தத அந்த வண்ணாத்தி பிள்ளையோட தொடை பார்த்து நான் ஆசைப்பட்டேன். ஆமா, வண்ணாத்தி பிள்ளைய தொடை பார்த்து நான் ஆசைப்பட்டேன்.
சரி.
ஆசைப்பட்டேன்னா கஞ்சா போதையில அவள் இடத்துல சேரலாம்னு ஒரு ஆசை.
சரி.
அப்போ நம்ம வல்ல கட்டாயமா அவளை போய் சேரக்கூடாது அப்படி என்று அந்த ஏகாலி பிள்ளைய நானே வலியுமா கேட்டேன்.
ஆஹா
புள்ள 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 உண்மையில நான் ஆசைப்பட்டுட்டேன், என்ன ரெண்டு பேரும் கட்டி சேரலாமா அப்படின்னு சொல்லி வண்ணா பிள்ளைய கேட்டேன்.
என்னானே? சரி. ஆஹா சரி.
கேட்ட உடனே அந்த வண்ணா புள்ள படியளக்கக்கூடிய பரமேஸ்வரனே நம்ம மேல ஆசைப்படுறாரு, நாம இவர்கிட்ட போனதால என்ன தப்பு அப்படின்னு செரிங்கி சாமின்னா செரிங்கி சாமின்னு சொன்ன உடனே
சரி. ஆஹா
ஆ
ஆத்தங்கரையிலே அவளை கட்டி பிடிச்சேன்.
ஆஹா
அப்பயே
ஆத்தங்கரையிலே கட்டி பிடிச்சேன்.
சரி.
ஆத்தங்கரையிலே கட்டி பிடிச்ச உடனே ரிஷி பண்ற ரவ தங்காதுன்னு சொல்லி
சரி சரி.
ஏங்க
அப்பவே ஒரு ஆம்பளை பையன் பிறந்தான்.
ஏங்க ரிசீவ் பண்ற ரவத்தங்காதுன்னு சேமியா திங்குமா?
ஓய் இல்லப்பா, ரவ தங்காதப்பா,
அட ஒரு இரவு தங்க
எங்க இருந்துடா வந்த நீ எல்லாம்?
நாங்க தேவர்கள்,
இருங்கண்ணா, ஒரு இரவு தங்காது.
ஒரு இரவு தங்காதப்பா.
சரி.
அதனால கட்டி சேர்ந்த உடனே ஆத்தங்கரையில ஒரு பையன் பிறந்துட்டான்.
ஆ
அந்த மொட்டை நாட்டம்
ஏ ஆ உடனே ஆ ஆ
பையன் பிறந்துட்டான். பையன் எப்படி பிறந்தான்? பையன் பிறந்த உடனே அந்த பையனை இந்த புடி அப்படின்னு வண்ணா பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு நான் கைலகிரி பிறந்து திரும்பி வந்தேன்.
நான் கையிலகிரி போறேன். ஆ ஆ
எங்க மாப்பிள்ள போற? என்ன வந்தா என்னை கட்டி பிடிச்ச ஒரு பிள்ளைய கொடுத்தா உன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிற, வா வீட்டுக்கு வா, சோறு நாள் ஆகி போடுற, தின்னுபிட்டு நாள் போவேன்,
வேலையை முடிச்ச ஆ இது அவசரமா ஆத்தங்கரில் வேலையை செஞ்சு விட்டேன். வீட்டுக்கு நாச்சு வா, சோறு நாச்சு ஆக்கி போடுறேன் என் கையால.
சோறு நாள் ஆக்கி போடுறேன் அப்படின்னு சொல்லி வண்ணாப்பிள்ளை சொன்னான்.
ஆ
சரி என்று அவ பேச்ச கேட்டு வீட்டுக்கு போனேன்.
ஆ
எங்க வண்ணாத்தி வீட்டுக்கு போனேன். வண்ணாத்தி வீட்டுக்கு போன உடனே சோறாக்குனா குழம்பு வச்சா சகல சம்பவமும் செஞ்சா. செஞ்ச உடனே ஒரு வாழை இலையை அறுத்துக்கிட்டு வந்தான்.
ஆ ஆ
வாழை இலையை அறுத்துக்கிட்டு வந்தான். வாழை இலையை அறுத்துக்கிட்டு வந்து அந்த பையனை முன்னாடி உட்காந்து வச்சான்.
ஆ ஆ
என்ன இந்தாண்ட உட்காந்து வச்சான். ரெண்டு பேருக்கு ஒரே இலையில சோறு போட்டான்.
அதுக்கு நான் சாப்பிடலாமே.
அந்த பையன் ஊழமுக்கு ஒழுதிக்கிட்டு உட்காந்துருக்கிறான்.
ஓய்
அந்த பையன் மூக்குல ஊழமுக்கு ஒழுகுது.
அப்ப ஆத்தங்கர வாரமா உன் மூக்கில் அந்த ஊனமும் குழந்தை வருதா இந்த குழந்தை பிறந்திருக்கும்.
பிறந்தது. சாப்பிடும் போது எப்படி அவன் ஊழமுக்கு சிந்திக்கிட்டு இருக்கிறான்? ஊழமுக்கு வாய்க்குள்ள போகுது.
ஏன் நீ சேர்ந்தும் போது உனக்கு நல்லா இருந்துச்சா? அப்ப இல்லை பெக்கும் போது உனக்கு நல்லா இருந்துச்சா? ஆறு பிறந்தா என்னயா, உனக்கு பிறந்த பையன் இடம் முடிக்கிற
நல்லா கேள்ற கேளு, நல்லா எடுத்து கேள்ற பாக்கலாம்.
மூடிட்டு சொல்றேன்.
இதுதான் சொல்றேன், கேளுடா.
சொல்றா.
அத டே டே போடாதடா.
ஆத்தங்கர்ல கூத்தியா வைக்கிற நடா மரியாதை புண்டை.
ஏய், நாங்கெல்லாம் கடவுள்டா, நாங்கெல்லாம் கடவுள்டா.
இருந்துட்டு போ, இத்தனை கூத்தியா வைப்பான்.
டேய் பைத்தியம், நான் சொல்றது கேளு.
சொல்றா.
அந்த பையன் ஊழம்புக்கு ஒழுகுதுட்டு இருக்கிறான்.
சரிடா.
இந்த பையனை பார்த்து நான் எப்படி சோறு திங்கிறது?
அதுதான் சாமி, அப்ப உனக்கு பண்ணும்போது நல்லா இருந்துச்சானே.
அப்புறம் இவன் என்ன பண்ண, நானு அந்த சோத்தை ரெண்டா ஒதுக்குனேன்.
நீ
அந்த வாழை இலையில போட்ட சோத்தை இப்படி ரெண்டா ஒதுக்குனேன். டேய், நீ இந்தாண்ட சாப்பிடு, நான் இந்தாண்ட சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டா ஒதுக்கிட்டு அந்த இடத்துல ஒரு கோடு கிழிச்சேன்.
அடடா. அதனால தான்.
நான் கோடு கிழிச்சதுனால தானே இலையில, வாழை இலையில நடுத்தண்டு இருக்குது.
ஏ சண்டாளா.
இந்த பரமேஸ்வரன் கோடு கிழிச்சதுனால தான் வாழை இலையில நடுத்தண்டு. அப்புறம் மறுக என்ன செஞ்சேன்? சரி, எனக்கு பிறந்த பிள்ளை, உன்னை வீணாக கூடாது, உன்னை வீணாக கூடாது என்று சொல்லி இதோ திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில கொண்டு போய்
அட, அந்த வண்ணாத்துக்கு ஏத்த மலை.
ஏத்தமலை.
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை என்று சொல்லி பெயர் சூட்டி திருவண்ணாமலையில உட்காந்து வச்சேன். நான் செஞ்சது என்ன தப்பு?
தப்பு இல்ல சாமி. திருவண்ணாமலைக்கு போ, நீ திருவண்ணாமலையில இருக்கிறீங்களா நீங்க?
திருவண்ணாமலையில் தாண்டா அந்த வண்ணா பிள்ளையும் பிள்ளையும் உட்காந்து வச்சு கோயில் கட்டி வச்சிருக்கிறேன் திருவண்ணாமலை.
அப்புறம் ஏன் சாமி உனக்கே டிக்கெட் வாங்குறாங்க?
அன்னைக்கு நாம எல்லாம் போல கூத்தாடுறதுக்கு.
நீ கூட சொல்லாத வந்துட்டியே.
எங்க?
டவுசர் போட்டு போனா உள்ள விடுறதில்லப்பா.
ஆமாப்பா.
வேட்டி கட்டி போனதான் உள்ள.
மஞ்சள் வேட்டி கட்டிட்டு போனா தான் உள்ள விடுறாங்க. கலர் வேட்டி கட்டிட்டு போனா வெளியே நில்லுங்கிறாங்க. அதனால நான் சொன்னது என்ன தவறு?
ஏன்டா கோமாளி? சரி, இதான் பண்ணிட்டாரு.
அவர் வண்ணா புலம் போல ஆசை வச்சே தப்பு தானா? ஆசைப்பட்டு அப்படி திருவண்ணாமலையில கோயில் கட்டி வச்சுக்கிறாராம்.
சரி.
மத்தபடி வர மக்களுக்கு எல்லாம் கும்பிடுறதுக்கு, மத்தபடி ஒண்ணும் இல்லையா?
சரிடா, அதெல்லாம் போகட்டும். இங்க வா, இங்க பாரு. நீ எல்லாம் கூத்திய வச்சா எங்கடா வைப்ப?
என்னய்யா?
நீ எல்லாம் கூத்திய வச்சா எங்க வைப்ப?
நானா சோளக்காட்டுல, கம்மங்காட்டுல, முள்ளு காட்டுல, பொதார்ல, வீடு வாடகைக்கு எடுத்து, சுடுகாடு.
ஏன்டா சுடுகாட்டுலயுமா?
ஏய்யா, அந்த 5 நிமிஷ வேலைக்கு எந்த காடா இருந்தா என்ன, அங்கெல்லாம் வைப்பேன்.
இங்க பாரு.
ஆனா வீடு கேட்டா 2500 வாடகை கேக்குறாயா. அந்த 5 நிமிஷ வேலைக்கு அது 2500 கொடுத்து ஏன் வேஸ்ட் பண்ணணும்?
என் புருஷன்
செலவு பண்ணி அதுக்கு.
நீ மூடிட்டு இருடா. உனக்கு சம்பளமாடா இல்லைன்னு பூரா கட்டிட்டு இருக்கிறேன்.
என் புருஷன் என்ன பண்ணாரு தெரியுமா? சொல்லட்டுமா நீ?
என்னய்யா?
சொல்லட்டுமா?
சொல்லாயா.
ஐயோ, கங்கை பெண்ணே நான் இருக்க, மங்கை பெண்ணை தலையில் வைத்த ஈசனே. மங்கை பெண்ணே நான் இருக்க, கங்கை பெண்ணை தலையில் வைத்த ஈசனே, பரமேசனே. மன்னா கங்கை பெண்ணே நான் இருக்க, மன்னா மங்கை பெண்ணே நான் இருக்க, மன்னா கங்கை பெண்ணை தலையில் வைத்த ஈசனே.